அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருள் விளக்க மாலை பாடல் 37. தெரிந்த மகா சுத்தபர முதலும் அவற்றுள்ளே சிறந்த நிலை ஆதிகளும் தெளிந்து விளங்குறவே பரிந்த ஒரு சிவவெளியில் நீக்கமற நிறைந்தே பரமசுகமயமாகிப் பரவிய பேரொளியே விரிந்த மகா சுத்தபர லோக அண்டம் முழுதும் மெய்யறிவானந்த நிலை விளங்குகின்ற சுடரே புரிந்த தவப்பயனாகும் பொதுவில் நடத்தரசே புன்மொழி என்றிகழாதே புனைந்து மகிழ்ந்து அருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், நன்மைகளை உணர்ந்த பெரிய மேல்நிலையிலுள்ள பரவிந்து பரநாதம் திக்ராந்தம் அதிக்ராந்தம் துவாதசாந்த பதம் இவைகளுக்கு உள்ளே பூரண அருள்நிலையை பெற்ற சுத்த தத்துவங்களாகிய ஈஸ்வரம் முதல் விந்து நாதம் வரை தெளிவான நிலையில் உள்ளார்கள். விசுத்தி முதல் நாதம் வரை பணிந்து இறங்கி விளங்குகின்ற ஒரு சிவவெளியில் நீக்கமற நிறைந்து உள்ளார்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எல்லா இடத்துலையுமே அவங்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நிறைந்துள்ளார்கள். விரும்பி அன்புடன் அந்த வெளிகளிலெல்லாம் பரந்து விரிந்து எங்கும் நீக்கமற நிறைந்து விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி பேரொளியே பலவாக பிரிந்து மகா சுத்த பர உலக அண்டங்கள் பல கோடி அண்டங்கள் முழுவதும் அந்த அண்டங்களில் எல்லாம் உண்மையான சத்தியமான ஆனந்த நிலைகளை அங்கு உள்ள உயிர்களுக்கெல்லாம் சுத்த அறிவு நிலை என்றால் என்ன என்பதை அவர்களுக்கு விளக்கி கொண்டு இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி சுடரே அவர்களெல்லாம் விருப்பத்துடன் செய்த தவத்தின் பயனால் கிடைத்த நன்மைகளாகும்.
அண்டத்து அருட்பெரு வெளியில் மணிமண்டபத்தில் நடம்புரிந்து கொண்டு உள்ள நடனங்களுக்கெல்லாம் தலைமையாக விளங்குகின்ற நடத்தரசே, நான் சொற்களால் தொடுத்த இந்த பாமாலைகளை இழிசொல் என்று எண்ணாமல் அன்புடன் இதை வாங்கி அணிந்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் அரசே, அருட்பெருஞ்சோதி அரசே என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பாடி புகழ்ந்து போற்றி பணிந்து விண்ணப்பம் செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த பாடல்களை நாமும் தினமும் பாடி புகழ்ந்து போற்றி மகிழ்ந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்றுக்கொண்டு வள்ளல் பெருமான் சொல்லிய 4 ஒழுக்கங்களை கடைப்பிடித்து 4 புருஷார்த்தங்களை பெற்றுக்கொண்டு வள்ளல் பெருமான் விரும்பியபடி மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை பெற்று மகிழ்வோமா? இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டிருக்கும் ஆன்மநாய ஒருமைப்பாட்டு உரிமை சகோதர சகோதரிகளே, விரைந்து விரைந்து வாருங்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.